நமது வாழ்க்கையை நாமே வாழ வேண்டும். நாம் எப்போதும் நாமாகவே இருக்க வேண்டும். மாறாக மற்றவர்கள் மீது பொறாமை கொண்டு மற்றவர்களின் வாழ்க்கையை நம்மோடு ஒப்பிட்டு கொண்டு அவர்களின் வாழ்க்கையை நாம் வாழ நினைத்தால் என்ன விளைவுகள் ஏற்படும்? ஒரு ஊரில் குரு ஒருவர் ஆன்மீக பயணமாக வந்திருப்பதாகவும் அவரிடம் சென்று ஆசி பெற்றால் வாழ்க்கை சிறப்பாக மாறும் என மக்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டு அவரை சென்று பார்த்தனர். குருவும் அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அப்போது கூட்டத்தில் ஒரு வாலிபன், குருவே, எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு, அதை கேட்கலாமா என்றான். அதற்கு குரு, கேள் மகனே என்றார். அவன், குருவே, நமது வாழ்க்கையை நாமே வாழ வேண்டும். மாறாக மற்றவர்கள் மீது பொறாமை கொண்டு அவர்களின் வாழ்க்கையை நாம் வாழ நினைத்தால் பல விளைவுகள் ஏற்படும் என்கிறார்களே, அது எப்படி என்றான். உடனே குரு அங்கிருந்த அனைவரையும் அமரச் சொல்லி, நல்ல கேள்வி மகனே, இது உனக்கு மட்டுமல்ல, பலரின் மனதில் உள்ள கேள்வியும் இதுதான். அதனால் இதன் விடையை அனைவரும் அறிய வேண்டும் என்று அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கான வாழ்க்கை என்னவோ, இறைவன் உங்களுக்கு என்ன கொடுத்துள்ளாரோ அதை ஏற்றுக்கொண்டு திருப்தியுடன் மன நிம்மதியுடன் வாழுங்கள். மாறாக மற்றவர்களை பார்த்து அவர்களிடம் எவ்வளவு பணம் செல்வம் இருக்கின்றது, அவர்களிடம் எவ்வளவு வசதிகளெல்லாம் இருக்கின்றது, அவர்கள் எல்லாம் பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள் என்று மற்றவர்களின் வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை வேறு, உங்களின் வாழ்க்கை வேறு. உங்களது வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். மற்றவர்களின் வாழ்க்கையை நீங்கள் வாழ விரும்பினால் உங்கள் நிம்மதியை நீங்கள் இழப்பீர்கள். மற்றவர்கள் வசதியாக இருக்கிறார்கள், வலிமை வீரம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள், பதவியில் இருக்கிறார்கள் என்று அவர்களை உங்களுடன் ஒப்பிட்டு பொறாமையோ கோபமோ பட்டு அவர்களைப் போல நீங்கள் வாழ நினைத்தால் மூக்குடைந்துதான் போவீர்கள். எனவே நீங்கள் நீங்களாக இருங்கள், உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். நான் உங்களை மற்றவர்கள் போல வசதியானவர்களாகவோ பதவியில் உள்ளவர்களாகவோ பணக்காரர்களாகவோ மாறவே கூடாது என்று சொல்லவில்லை. அதற்கு முன்பு உங்கள் தகுதிகள் திறமைகளை வளர்த்து கொண்டு நீங்கள் அந்த இடத்திற்கு செல்லலாம், அது தவறு இல்லை. இதை உங்களுக்கு புரிய வைக்க நான் ஒரு கதை ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள் என்று குரு கதையை கூற ஆரம்பித்தார். ஒரு ஊரில் ராமு என்ற விவசாயி தனது குடும்பத்துடன் வசித்து வந்தான். அவனிடம் நாய் ஒன்று இருந்தது. அதற்கு தினமும் சோறு போட்டு அன்போடு வளர்த்து வந்தான். அந்த நாயும் அவன் குடும்பத்தை நன்கு பாதுகாத்து வந்தது. இப்படியே நாட்களும் ஓடியது. இப்போது அந்த நாய்க்கு வயதாகிவிட்டதால் அந்த நாய் சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தது. அதனால் ராமு நாய்க்கு உணவு கொடுப்பதை நிறுத்திவிட்டான். ஆனால் ஏதோ சில சமயம் உணவு கொடுப்பான். அந்த நாயும் வேறு வழியில்லாமல் அதை சாப்பிட்டுவிட்டு அவன் வீட்டிற்கு வெளியேயே படுத்து கிடந்தது.
ஒரு நாள் அந்த நாய்க்கு பசி அதிகமானதால் வீட்டிலிருந்து கிளம்பி பக்கத்தில் எங்கேயாவது உணவு கிடைக்குமா என்று தேடிச் சென்றது. அப்போது அது அந்த ஊரை தாண்டியுள்ள ஒரு காட்டின் அருகே வந்துவிட்டது. அங்கே ஓநாய் ஒன்று வந்தது. அந்த நாயை பார்த்து, ஊரில் வசிக்கும் நீ இங்கே ஏன் அலைந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த நாய், ஆஹா, இது பார்க்க என்னைப் போலவே இருக்கின்றதே என்று நினைத்து கொண்டே, என் எஜமானர் முன்பு போல சரியாக சோறு எல்லாம் போடுவதே இல்லை. அதனால் நான் மிகவும் பசியுடன் இருக்கின்றேன். உணவு தேடிதான் அலைந்து கொண்டிருக்கிறேன் என்றது. அதற்கு அந்த ஓநாய், ஓ அப்படியா, சரி, உனக்காக நானே உணவு தேடித் தருகிறேன். ஆனால் நான் சொல்வதையெல்லாம் நீ செய்ய வேண்டும் என்று கூறியது. அதற்கு நாயும் சம்மதித்து ஓநாயின் பின்னாலே சென்றது. அப்போது ஓநாயின் பார்வையில் தூரத்தில் ஏதோ சில பிராணிகள் புல் மேய்ந்து கொண்டிருப்பது தெரிந்தது. உடனே ஓநாய் நாயிடம், அங்கே தூரத்தில் ஏதோ பிராணிகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது, நீ அங்கு சென்று அது என்ன பிராணிகள் என்பதை பார்த்துவிட்டு ஓடிவா என்றது. நாயும் சம்மதித்து ஓடிச் சென்று பார்த்தது. பின்பு திரும்பி வந்து அவையெல்லாம் கம்பளி ஆடுகள் என்றது. அதை கேட்ட ஓநாய், ஓ அப்படியா, வேண்டவே வேண்டாம், அவற்றை நாம் உண்டால் நமது பல்லில் அதன் முடியெல்லாம் ஒட்டிக்கொள்ளுமே தவிர வயிறு நிரம்பாது. அந்த பிராணி நமக்கு தேவையில்லை என்று கூறிக்கொண்டே வேறு இடத்துக்கு சென்றது. அப்போது அங்கு மேலும் சில பிராணிகள் மேய்வதை ஓநாய் கண்டு நாயிடம், அதோ அங்கே சென்று என்ன பிராணிகள் மேய்கிறது என்று பார்த்துவிட்டு வா என்றது. நாயும் சரி என்று சம்மதித்து அங்கே ஓடி பார்த்து திரும்பி வந்து அவையெல்லாம் காட்டு வாத்துகள் என்றது. உடனே ஓநாய், அப்படியா, வேண்டவே வேண்டாம், அவற்றை அடித்து நாம் சாப்பிட்டால் வயிறு நிறையவே நிறையாது, சரி வேறு பக்கம் பார்ப்போம் என கூறிக்கொண்டே நடந்து சென்றது. அப்போது அங்கே தூரத்தில் ஒரு பிராணி புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அது என்ன பிராணி என்று ஓடி பார்த்துவிட்டு வா என்று கூறியது. நாயும் வேகமாக அங்கே ஓடியது. பிறகு ஓடிய வேகத்தில் திரும்பி வந்து அந்த பிராணி ஒரு குதிரை என்று கூறியது. உடனே ஓநாய் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, ஆஹா, மிகவும் நல்லது, குதிரையின் கறி மிகவும் சுவையாக இருக்கும், எந்த இடைஞ்சலும் இல்லாமல் சாப்பிடலாம் என்று கூறிக்கொண்டே இரண்டும் குதிரை அருகே சென்றன. இப்போது ஓநாய் தரையை பிராண்டியது. பற்களை நரநரவென்று கடித்து கோபத்தை வரவழைத்து நாயை பார்த்து, என்னுடைய வால் துடிக்கிறதா என்று போய் பார் என்றது. நாயும் ஓநாயின் பின்புறம் சென்று வாலை உற்று கவனித்து, ஆம், துடிக்கின்றது என்றது. இப்போது என் கண்களை கவனி, அவை இரண்டும் சிவந்து பிதுங்கி வெளியில் வந்துள்ளதா என்று கேட்டது. நாயும் ஓநாயின் கண்களை கவனமாக பார்த்தது. ஆம், உனது கண்கள் பிதுங்கி இருக்கின்றது என்றது. உடனே ஓநாய் வேகமாக பாய்ந்து சென்று குதிரையின் பிடரி முடிகளை கவ்வி அதை தரையில் இழுத்தது. நிலை தடுமாறிய குதிரை கீழே விழுந்தது. உடனே ஓநாய் அதன் கழுத்தை பிடித்து குதறியது. குதிரையும் செத்துப்போனது. பிறகு ஓநாய் குதிரையை கடித்து திங்க ஆரம்பித்தது. அப்போது ஓநாய் சந்தோஷத்தில் சத்தமாக ஓலமிட்டது. உடனே அருகில் இருந்த சில ஓநாய்கள் அந்த இடத்திற்கு வந்தன. அப்போது நாயும் ஆசையாக அந்த குதிரையை கடித்து திங்க சென்றது.
அங்கு வந்த மற்ற ஓநாய்கள் அந்த நாயை சாப்பிட விடாமல் அடித்து விரட்டிவிட்டன. ஏமாந்து போன நாயும் சோகமாக நடக்க ஆரம்பித்தது. அதற்கு கோபம் ஏற்பட்டது. இந்த ஓநாயை நம்பி வந்து அதற்கு எடுபிடியெல்லாம் செய்தேன். கடைசியில் எனக்கு சிறிய உணவு கூட கிடைக்கவில்லையே. எனக்கும் அந்த ஓநாய்க்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றுமில்லை. அதுவும் என்னை போலதானே இருக்கிறது. என் பற்களைப் போன்றுதான் அதற்கும் உள்ளது. பின்பு எதற்கு அதை நான் நம்ப வேண்டும்? முன்பு அந்த ஓநாய் எதையெல்லாம் செய்ததோ அதையெல்லாம் என்னாலும் செய்ய முடியும் என்று கோபத்தில் கொதித்து நடந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது அங்கே ஒரு பூனை சோகமாக நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்த நாய் அதனிடம், என்ன இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டது. அதற்கு அந்த பூனை, எனக்கு வயதாகிவிட்டதால் நான் வீட்டில் எந்த எலியையும் பிடிப்பது இல்லை என்பதற்காக என் எஜமான் என்னை வீட்டை விட்டு விரட்டிவிட்டார். நான் இப்போது பசியில் தவிக்கிறேன் என்றது. உடனே நாய்க்கும் அந்த ஓநாய் ஞாபகம் வந்தது. அந்த ஓநாயைப் போல தன்னை பாவித்து கொண்டு, சரி, நான் சொல்வதை கேட்டு என்னை பின்தொடர்ந்து வா, நான் உனக்கு உணவு தருகிறேன் என்றது. அதற்கு பூனையும் சம்மதம் தெரிவித்து பின்தொடர்ந்து சென்றது. ஒரு இடத்தில் நாய் பூனையிடம், அங்கே தூரத்தில் ஏதோ பிராணிகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது, நீ சென்று அது என்ன என்று பார்த்துவிட்டு வா என்றது. பூனையும் வேகமாக ஓடிச் சென்று பார்த்துவிட்டு திரும்பியது. அது நாயிடம் வந்து, அவையெல்லாம் கம்பளி ஆடுகள் என்றதும் உடனே நாய், அப்படியா, வேண்டவே வேண்டாம், அவற்றை நாம் அடித்து சாப்பிட்டால் அதனுடைய முடியெல்லாம் நமது பல்லில் சிக்கிக்கொள்ளும், நமக்கு வயிறு நிரம்பாது, இந்த பிராணி நமக்கு தேவையில்லை என்று கூறி நடந்தது. பூனையும் அதன் பின்னே சென்றது. பிறகு ஓரிடத்தில், அதோ அங்கே ஓரிடத்தில் ஏதோ பிராணிகள் உள்ளன, நீ சென்று பார்த்துவிட்டு வா, நான் இங்கே ஓய்வெடுக்கிறேன் என்றது நாய். பூனையும் ஓடிச் சென்று பார்த்துவிட்டு திரும்பியதும், அது எல்லாம் காட்டு வாத்துகள் என்றது. ஓ, வாத்தா, வேண்டவே வேண்டாம், அவற்றை நாம் அடித்து சாப்பிட்டால் நமது பல்லில் அவற்றின் இறகுகள் சிக்கிக்கொள்ளும், வயிறு நிரம்பவே நிரம்பாது, அதை விடு, நாம் வேறு எங்கேயாவது போகலாம் என்று கூறிக்கொண்டே நாய் நடந்தது. அதைத் தொடர்ந்து பூனையும் சென்றது. சிறிது தூரம் சென்றதும், அதோ அங்கு தூரமாக ஏதோ ஒரு பிராணி மேய்ந்து கொண்டிருக்கிறது, அது என்ன என்று பார்த்துவிட்டு வா என்றது. பூனையும் சரி என்று சம்மதித்து அங்கே ஓடியது. பின்பு அதே வேகத்திலேயே திரும்பி வந்து, அது ஒரு குதிரை என்றது. ஆஹா, மிகவும் நல்லது, இனி அந்த குதிரையின் உடல் நமக்கு சொந்தமாகிவிட்டது என்று கூறியது நாய். இரண்டும் குதிரை அருகே சென்றதும் நாய் தரையை பிராண்டியது. பற்களை நரநரவென்று அடித்தது. கோபத்தை வரவழைத்து கொண்டது. பிறகு பூனையிடம், என்னுடைய வால் துடிக்கிறதா என்று போய் பார் என்றது. பூனையும் நாயின் பின்புறம் சென்று வாலை உற்று பார்த்தது. பிறகு நாயிடம், இல்லை, வால் துடிக்கவே இல்லையே என்றது. உடனே நாய், என்ன துடிக்கவில்லையா என்று மீண்டும் தரையை பலமாக பிராண்டியது. இப்போது பார், நிச்சயமாக வால் துடிக்கும் என்றதும் பூனையும் பார்த்துவிட்டு, ஆமாம், நிச்சயமாக வால் துடிக்கிறது என்றது. உடனே நாயும், சரி, இப்பொழுது என்னை நன்றாக கவனி, என் கண்களை உற்றுப்பார், அவை கோபத்தில் சிவந்து பிதுங்கி வெளியில் வந்துள்ளனவா இல்லையா என்று கேட்டது. உடனே பூனையும் கண்களை நன்றாக உற்று பார்த்துவிட்டு இல்லையே என்றது. உடனே நாய், இல்லையா, நீ சொல்வது பொய், கண்கள் பிதுங்கி வெளியே வந்துவிட்டன என்றுதான் கூற வேண்டும் தெரியுமா என்று அதட்டியது. உடனே பூனையும் வேறு வழியில்லாமல் நமக்கென்ன, ஆம் என்று கூறிவிடலாம் என மனதில் நினைத்தவாறே, ஆம், உனது கண்கள் பிதுங்கி வெளியே வந்துவிட்டன என்றது. உடனே நாய் பெரும் வேகத்துடன் குதிரையின் மேல் பாய்ந்தது. இதையெல்லாம் கவனித்தும் கவனிக்காமல் புல்லை மேய்ந்து கொண்டிருந்த குதிரை நாய் பாய்ந்த உடனே தனது பின்னங்காலை உயர்த்தி மட்டார் என்று ஓங்கி ஒரு உதை விட்டது. நாய் தூக்கி எறியப்பட்டு குற்றுயிரும் குலையுயிருமாக தரையில் விழுந்தது. அதன் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது. அப்போது மெதுவாக அதன் அருகே வந்த பூனை, இப்போதுதான் உன் கண்கள் பிதுங்கி வெளியே வந்துள்ளது என்று கூறிவிட்டு அங்கிருந்து ஓடியது என்று கதையை கூறி முடித்தார் குரு. பின்பு மக்களை பார்த்து, இந்த கதையில் வரும் நாய் நாயாகவே இருந்திருந்தால் அதற்கு எந்த துன்பமும் ஏற்பட்டிருக்காது. அது ஓநாயாக தன்னை பாவித்து கொண்டு நடந்து கொண்டதால் அதற்கு துன்பம் ஏற்பட்டது. எனவேதான் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நீங்களாக இருங்கள். யாருடைய வாழ்க்கையோடும் உங்கள் வாழ்க்கையை ஒப்பிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை வேறு, மற்றவர்களின் வாழ்க்கை வேறு. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவரிடத்தில் இருந்து பார்த்தால் அவருக்கும் ஏதாவது பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். அந்த பிரச்சனைகளையெல்லாம் உங்களால் தாங்க முடியாது. அதனால்தான் இறைவன் உங்களுக்கு இன்று கொடுத்த வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள் என்றார் குரு. அனைவரும் குருவை வணங்கி ஆசி பெற்று சென்றனர். குருவும் அந்த வாலிபனை பாராட்டினார். அருமையான கேள்வியை கேட்டாய், உன் ஒருவனால் பலருக்கும் நற்கருத்துகள் கூறும்படியானது மகிழ்ச்சி என்றார் குரு. அவனும் குருவை வணங்கி ஆசி பெற்று சென்றான். ஆம், நாம் நாமாக இருக்கும் வரையில் நமக்கு எந்தவித கஷ்டமோ துன்பமோ துயரமோ ஏற்பட போவதில்லை. ஆனால் நாம் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்களின் வாழ்க்கையை நாம் வாழ நினைத்தால் நமக்கு துன்பமும் கஷ்டமும் ஏற்பட்டு நிம்மதி தொலைந்து போகும். எனவே நம்மிடம் இருப்பதில் எதுவோ அதில் நாம் திருப்தி அடைவோம்.
இங்கு கூறப்பட்ட கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல நல்ல கதைகள் எனது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய தங்களது மேலான கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் தெரிவியுங்கள். உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பதிவை முழுசாக பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.